Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிபாரதி. தலைப்புச் செய்திகளை காணலாம். மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் அஞ்சலி. அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெறும் என அறிவிப்பு. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் மறைவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் இரங்கல். சட்டப்பேரவையில் இரங்கல் தீர்மானம். சட்டசபைக்கு இரண்டாவது நாளாக கருப்பு சட்டை அணிந்து வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் மக்கள் சார்ந்த பிரச்சனையை பேசுவதற்கு சபாநாயகர் அனுமதி மறுப்பதாக குற்றச்சாட்டு. நீட் எதிர்ப்பு என பல நாடகங்களை நடத்தி மக்களை ஏமாற்றும் தமிழக அரசு. நீட் விலக்கு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. ரெப்போ வட்டி விகிதத்தை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்த ரிசர்வ் வங்கி. வீடு வாகன கடன்களில் வட்டி குறைய வாய்ப்பு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து சவரன் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. மீண்டும் விலை உயர்ந்ததால் நடுத்தர மக்கள் அதிர்ச்சி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் மறைவிற்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அரசு மரியாதையுடன் அவருக்கு இறுதி சடங்கு நடைபெறும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் வயது மூப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சினை காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்றி இரண்டு. குமரி அனந்தனின் மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழே தன் மூச்சென தமிழ் திருப்பணிக்காக வாழ்ந்திட்ட குமரி அனந்தனின் பெருவாழ்வை போற்றிடும் வகையில் அவரது திருவுடலுக்கு அரசு மரியாதையுடன் பிரியாவிடை அளிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இதனிடையே தமிழக சட்டப்பேரவையில் குமரி அனந்தனின் மறைவிற்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனைத்து உறுப்பினர்களும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தியுள்ளார். வயது மூப்பு காரணமாக காலமான குமரி அனந்தனின் உடல் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது மகளும் தமிழக பாஜக முன்னாள் தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலுக்கு பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் குமரி அனந்தனின் உடலுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவரது குடும்பத்தினர் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் ஆறுதல் தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் மறைவிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் மிகச்சிறந்த இலக்கியவாதியுமான குமரி ஆனந்த் காலமானார் என்ற செய்தி கேட்டு மிகுந்த துயருற்றதாக தெரிவித்துள்ளார். பாசமிகு தந்தையாரை இழந்து சொல்லொன்னா துயரில் வாடும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அவர் தம் குடும்பத்தாருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் பிரச்சினை குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி அதிமுக எம்எல்ஏக்கள் இரண்டாவது நாளாக இன்று சட்டப்பேரவைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்து கலந்து கொண்டனர். தமிழக சட்டசபையில் கடும் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை நேற்று முன்தினம் ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். இதனையடுத்து நேற்று அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்து சட்டப்பேரவை நடவடிக்கையில் பங்கேற்றனர். நேற்று அவையில் பேசுவதற்கு சபாநாயகர் அப்பாவு அனுமதி அளிக்கவில்லை என கூறி அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் பேரவையில் இருந்து வெளியேறினர். மேலும் மக்கள் பிரச்சினை குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டசபைக்கு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நீட் தேர்வு விலக்கு தொடர்பான தமிழக அரசின் அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நீட் தேர்வு வந்த பிறகே தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் அரசு மருத்துவக் கல்லூரிகளின் வருமானத்திற்காக நீட் தேர்வை திமுக எதிர்த்து கொண்டிருக்கிறது என்றும், நீட் எதிர்ப்பு என்று பல நாடகங்களை நடத்தி பொதுமக்களை முதலமைச்சர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். டாஸ்மார்க் ஊழல் விசாரணைக்கு தடை கேட்டும், கள்ளச்சாராயம் மரணம் குறித்து விசாரணை தடுக்கவும் நீதிமன்றம் செல்லும் திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் நீட் தேர்வுக்காக நீதிமன்றம் செல்லாமல் தீர்மானம் அனைத்து கட்சி கூட்டம் என்று ஏன் நாடகமாடுகிறீர்கள் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இனியாவது தங்கள் நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழக மாணவர்களை நிம்மதியாக படிக்க விடுங்கள் என அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மும்பையில் இந்திய ரிசர்வ் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான கொள்கை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சீனா மீது விதித்துள்ள நூற்று நான்கு சதவீத வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் உலக வர்த்தகத்தில் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை ஏற்படுத்தி உள்ளதாக கூறினார். இந்தியாவில் பணவீக்கம் குறைந்து பொருளாதார வளர்ச்சி குறைந்துள்ளதால் ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதத்தில் இருந்து பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டு ஆறு சதவீதமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாதந்தோறும் கடன் செலுத்துபவர்களுக்கான வீடு, கார், தனிநபர் ஆகியவற்றின் கடன் இ எம் ஐ அல்லது அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகை குறைய வாய்ப்பிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். இந்த பேரணியில் பள்ளி மாணவர்களை சீரழிக்கும் நோக்கத்தில் கஞ்சா, குட்கா விற்பனை செய்வது தெரிந்தால் இது குறித்து ரகசியமாக தகவல் கொடுக்கலாம் என எடுத்துரைக்கப்பட்டது. அதேபோன்று தன் குடும்பத்திலோ அல்லது தனக்கு தெரிந்தவர்களோ மது பழக்கத்தினால் ஈடுபட்டால் அல்லது போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டால் ரகசியமாக காவல்துறை அலுவலகத்திற்கு அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தெரிவிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்னை விவசாயிகளுக்கு தொல்லையாக மாறி வரும் சுருள் வெள்ளை ஈக்களை அழிப்பதற்கான பல்வேறு செயல்முறை விளக்கங்கள் விவசாயிகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டன. தென்னை விவசாயிகளுக்கு பெரும் பிரச்சனையாக மாறி வரும் சுருள் வெள்ளை ஈக்கள் தாக்குதலை எவ்வாறு தடுப்பது குறித்து தஞ்சாவூர் தோட்டக்கலைத்துறை மற்றும் எம் எஸ் சுவாமிநாதன் வேளாண் கல்லூரி இணைந்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப பயிற்சி அளித்தனர். விவசாயிகளுக்கு இந்த ஈக்களை அழிக்க தென்னங்கீற்றுகளுக்கு அடிப்பரப்பில் தண்ணீரை பீய்ச்சி அடிக்கவும், ஆறு அடி உயர மஞ்சள் நிற பாலித்தீன் தாள்களில் இருபுறமும் விளக்கெண்ணெயை தடவி தென்னை மரத்தில் தொங்கவிட வேண்டும் என்றும் கூறப்பட்டது. மேலும் வேப்ப எண்ணெயை நீரில் கலந்து கீற்றுகளின் அடியில் தெளித்தால் வெள்ளை ஈக்கள் அழிந்துவிடும் எனவும் விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள தாழ்ப்பங்கண்மாயில் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மழை பெய்து விவசாயம் தழைக்க வேண்டி நடைபெற்ற இந்த திருவிழாவிற்காக அதிகாலையில் பொதுமக்கள் பாரம்பரிய முறையில் ஊத்தா, வலை, பரி மற்றும் கச்சா போன்ற மீன்பிடி உபகரணங்களுடன் ஆர்வமுடன் பங்கேற்று நாட்டு வகை மீன்களை பிடித்தனர். இவ்விழாவில் விரால், சிலேபி, ஐரை, கெண்டை போன்ற மீன்கள் பொதுமக்களுக்கு கிடைத்ததால் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த திருவிழாவை உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர் மக்களும் உற்சாகமாக கண்டுகளித்தனர். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள வேப்பூர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மங்கள வாத்தியங்களுடன் சிவனாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஒன்றாம் தேதி தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டது. தொடர் ஏற்றத்திற்கு பிறகு யாரும் எதிர்பார்க்காத வகையில் கடந்த நான்கு நாட்களாக தங்கம் விலை அதிரடியாக சரிவை சந்தித்தது. கடந்த நான்கு நாட்களில் சவரனுக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய் குறைந்த நிலையில் இன்று மீண்டும் சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. கிராமுக்கு அறுபத்தி ஐந்து உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விலை உயர்வு நடுத்தர மக்களிடையே அதிர்ச்சியை அளித்துள்ளது. வெள்ளியின் விலை கிராமுக்கு நூற்று இரண்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இத்துடன் ஆதன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.